ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. நம்ம இப்போ வரைக்கும் இட்லிக்கு ஒரு காரக்குழம்பு வச்சுருப்போம், மசால் சாம்பார் வச்சுருப்போம், ஏன் கும்பகோணம் கடப்பா கூட வச்சுருப்போம். அண்ட் ஸ்டில் சட்னி வகையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, பருப்பு சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, பூண்டு சட்னி, ஏன் நம்ம கருவேப்பில் சட்னி கூட அரைச்சிருப்போம். ரீசெண்டாக நம்ம வீடியோவில் பீட்ரூட் சட்னி ரெசிபி கூட போட்டிருந்தோம். இந்த மாதிரியான ஒரு நார்மலாக யூஸ்ஃபுல்லாக செய்கிற சட்னி ரெசிபிஸ் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம என்ன ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா பீக்கங்காய் சட்னி தான் ட்ரை பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அண்ட் ஸ்டில் இந்த சட்னி நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது என்ன காயில் செஞ்ச சட்னி இல்லை என்ன சட்னின்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இது நியூட்ரியன் டிஷ்ஷாகவும் இருக்கும். அண்ட் ஸ்டில் இது பீக்கங்காய் பிடிக்காத குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷாகவும் மாறிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சட்னி செய்கிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வதக்கி வச்சுக்கலாம். நான் அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடலப்பருப்பு போட்டிருக்கேன். கடலப்பருப்பு நல்லா ஒரு ஒன் மினிட் ஆயிலில் பொரிஞ்ச உடனே ரெண்டு மிளகா, நீங்கள் காஷ்மீர் மிளகா கூட போட்டுக்கலாம், பட் நான் காஷ்மீர் மிளகா போடல, காரத்துக்காக வரமிளகா மட்டும் போட்டிருக்கேன். தென் ரெண்டு ஸ்பூன் உளுந்த பருப்பு, நான் பெரிய ஸ்பூன் வச்சுருக்கறதுனால மேபி உங்களுக்கு கம்மியாக தெரியலாம். ஸோ அதுக்கப்புறமா இது நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நமக்கு ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. அதாவது நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான பீக்கங்காய், வரமிளகா, தேவைப்பட்டால் காஷ்மீரி மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய், அப்புறம் கறி லீவ்ஸ் தான். இந்த லெஸ் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்மளால் அருமையான டிஷ்ஷை குடிக்க முடியும். இப்போது நம்மளோட இந்த கடலப்பருப்பு எல்லாமே வதங்கிருச்சு. தேவையான அளவு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தலையும் உள்ளே ஆட் பண்ணிக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே ஒரு நல்லா டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்குள்ளே நம்ம பீக்கங்காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி பீக்கங்காயை நல்லா தோல் சீவி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பண்ண மாதிரி தான் பண்ணணும்னு கிடையாது, பட் இந்த ரெசிபிக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்கேன். ஸோ இது குக்காக ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு மோட்டிவில் தான். அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுலாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வதக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி ஒரு சின்ன புளிப்புத்தன்மை அந்த மாதிரி ஒரு டிஞ்சை நம்மளோட சட்னிக்கு கொடுக்கறதுனால கருவேப்பிலோட ஃப்ளேவரும் புளியோட ஃப்ளேவரும் சேர்ந்து ஃபியூச்சராக என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ புளியை மறந்துடாதீங்க. இப்போ இதெல்லாமே வதக்கி நம்ம எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. Then again நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காயை உள்ளே ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த மாதிரி தின் தின்னாக கட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமே குக் ஆயிரும். இந்த ரெசிபிக்கு பீக்கங்காய் குக் ஆகுறது ரொம்ப அவசியம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்க பீக்கங்காய் எப்படி குக் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். பட் வித்தின் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நம்மளோட கீரை சுருங்குற மாதிரி பீக்கங்காய் நல்லா சுருங்கிரும்.
ஸோ பார்த்து பக்கத்துலேயே இருந்து வதக்கி விட்டுக்கோங்க. பீக்கங்காய் கருகாமல் இருக்கிறதுக்காக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்மளோட தாளித்து வச்ச மசாலாவும் இந்த வெந்த வதங்கின பீக்கங்காயும் நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தென் நம்ம தாளிச்சுக்கலாம். யூஸ்வலாக தாளிக்கிற மாதிரி கருகாப்பில் தழை அண்ட் கடுகு போட்டு தாளிச்சு இறக்கிருங்க. இந்த மாதிரி ரெசிபி இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இதே மாதிரி பல வீடியோக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்துருங்க. டாட்டா, பாய் பாய்.